வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் தட்டுப்பாட்டால் நீண்ட வரிசையில் மக்கள், இன்னும் எட்டப்படாத தீர்வு. எரிபொருள் தட்டுப்பாட்டு நிலைமை காரணமாக விபத்தில் காலை இழந்த முச்சக்கர சாரதி. பாடசாலை மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். எழுந்த சர்ச்சை, யாழ் போதனா வைத்தியசாலை தாதியர் சங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. சிறையிலுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு ரவிகரன் எம்பி வலியுறுத்து. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் கூட்டணி தனித்து போட்டி. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தொடர்ச்சியாக எரிபொருள் விநியோகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எட்டப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. வார இறுதி விடுமுறை நாளான இன்று எரிபொருள் விநியோகம் இடம்பெறுவதாக அதன் தலைவர் DJ Rajakaruna தெரிவித்துள்ளார். எனினும் 3% கழிவு கொடுப்பனவு பிரச்சினைக்கு இதுவரையில் உரிய தீர்வு எட்டப்படவில்லை என இலங்கை கனியவள விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் நாடு முழுவதிலும் உள்ள சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நேற்று முன்தினம் முதல் நிலவிய வாகன வரிசைகள் நேற்றிரவு முதல் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை கனிய வள கூட்டு தாபனத்திற்கும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் இடையிலான தற்போதைய விநியோக ஒப்பந்தத்தின்படி எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு லிட்டர் பெட்ரோலுக்கு 3% கழிவு கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. எனினும் நேற்று முதல் இந்த ஒப்பந்தத்தை வலியுறுத்துவதற்கு இலங்கை கனியவள கூட்டு தாபனம் நடவடிக்கை எடுத்திருந்தது. அத்துடன் குறித்த கழிவு தொகையை நிர்ணயிப்பதற்காக ஒரு புதிய முறைமை ஒன்று செயற்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என்ற பயத்தில் தனது முச்சக்கர வண்டியில் எரிபொருள் நிரப்பு நிலையம் சென்ற முச்சக்கர சாரதியொருவர் விபத்தொன்றில் இரு கால்களையும் இழந்துள்ளார். இச்சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு 10:30 மணியளவில் ரத்னபுரி அருகே நடைபெற்றுள்ளது. ரத்னபுரி ஹிதல்லன பிரதேசத்தைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான 57 வயதுடைய நபர் ஒருவரை இவ்வாறு இரு கால்களையும் இழந்துள்ளார். பெட்ரோல் தட்டுப்பாடு காரணமாக முச்சக்கர வண்டிக்கு தேவையான எரிபொருள் கிடைக்காது போய்விடும் என்ற அச்சத்தின் காரணமாக அவர் முச்சக்கர வண்டியில் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றை நாடி வந்துள்ளார். எரிபொருள் நிரப்பு நிலையம் அருகே வரிசையில் தனது முச்சக்கர வண்டியை நிறுத்திவிட்டு கீழே இறங்கி நின்ற நிலையில் கவனயீனமாக செலுத்தப்பட்ட கார் ஒன்றினால் மோதுண்ட நிலையில் முச்சக்கர வண்டி சாரதி ரத்னபுரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். எனினும் அவரது இரண்டு கால்களும் நசுங்கி போயுள்ள நிலையில் வேறு வழிகள் இல்லாமல் வெட்டி அகற்றப்பட்டுள்ளது. விபத்து ஏற்படுத்திய கார் சாரதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
2025ஆம் ஆண்டுக்கான பாடசாலை மாணவர்களுக்கு காலணி வழங்குவதற்கான வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் இம்மாதம் 20ஆம் தேதி வரை நீடிப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பாக கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: 2025ஆம் ஆண்டுக்கான பாடசாலை மாணவர்களுக்கு காலணி வழங்குவதற்கான வவுச்சரின் செல்லுபடி காலம் 2025 பிப்ரவரி 28ஆம் தேதியுடன் முடிவடைந்திருந்த நிலையில் வவுச்சரின் செல்லுபடி காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பாடசாலை மாணவர்களுக்கு காலணிகளை வழங்குவதற்கான வவுச்சர்களின் செல்லுபடியாகும் காலம் 2025 மார்ச் 20 வரை நீடிப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் விபத்து சத்திர சிகிச்சை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலை சம்பந்தமான விளக்க ஊடக அறிக்கையொன்றினை வைத்தியசாலையின் தாதியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வைத்தியசாலையின் தாதியர் சங்கம் வெளியிட்டுள்ளது. மிக குறுகிய காலத்தில் அங்கு கடமை புரியும் வைத்தியர் ஒருவருக்கும் பொறுப்பு தாதிக்கும் ஏற்பட்ட சிறிய கருத்து முரண்பாட்டின் பின்னணியில் இந்த அசாதாரண சூழ்நிலை தோன்றியுள்ளதாக அதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த பொறுப்பு தாதி 20 வருடங்களுக்கு மேலான சேவை அனுபவத்தை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் நிறைவு செய்த ஒரு அர்ப்பணிப்பான சேவையாளர் என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட பிரச்சினை தொடர்பில் ஆரம்பகட்ட விசாரணைகள் முடிவடையும் தருவாயில் இருப்பதாகவும் சுகாதார அமைச்சின் முறையான விசாரணைக்கு இவ்விடயம் உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தாதியர் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி விசாரணை முடிவடையும் பட்சத்தில் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமான தீர்வொன்றினை பெற்றுக்கொள்ள முடியும் என தாம் எதிர்பார்ப்பதாகவும் சங்கம் தெரிவித்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் மேற்படி விடயம் சம்பந்தமாக பத்திரிகைகளில் வெளிவரும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என்பதனையும் இவை தமது கண்ணியமான சேவைக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளதாகவும் தாதியர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. நீண்ட காலமாக சிறையில் வாடும் ஆனந்த சுதாகர் உள்ளிட்ட தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்யுமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், தமிழ் அரசியல் கைதிகள் பலரும் விடுதலையின்றி நீண்ட காலமாக சிறையில் வாடுகின்றனர். குறிப்பாக கிளிநொச்சி மருதநகரைச் சேர்ந்த ஆனந்த சுதாகர் என்பவர் கடந்த 2008ஆம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். 2 பிள்ளைகளின் தந்தையான அவர் ஆயுள் தண்டனை கைதியாக கொழும்பு மகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இவரது மனைவி கடந்த 2018 உயிரிழந்தார். இந்நிலையில் இறுதிக் கிரிகைக்கு கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் சிறைச்சாலை அதிகாரிகளினால் அழைத்து வரப்பட்டார். இறுதிக் கிரிகையினை முடித்துவிட்டு சிறைச்சாலை பேருந்தில் ஆனந்த சுதாகர் ஏற சென்ற வேளை அவரது பிள்ளை தந்தையின் கையை பிடித்து தானும் சிறைச்சாலை பேருந்தில் ஏறிய சம்பவம் அனைவரது மனங்களையும் கலங்க வைத்தது. நீதி அமைச்சரே, நீதி தாருங்கள், அவரோடு சேர்ந்து சிறைச்சாலையில் அரசியல் கைதிகளாக உள்ளவர்களுக்கு விடுதலை தாருங்கள் என்றும் கூறியுள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் கூட்டணி தனித்து போட்டியிட தீர்மானம் எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூர் சபை தேர்தலில் தமிழ் கட்சிகள் கூட்டாக போட்டியிட பேச்சுகள் நடைபெற்று வந்தன. யாழ்ப்பாணத்தில் சந்தித்த தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் தமக்கிடையில் 2 சுற்று பேச்சுகளில் ஈடுபட்டிருந்தனர். கட்சிகள் இணைந்து கூட்டாக போட்டியிடப் போவதாகவும் அறிவித்திருந்தன. இந்நிலையில் EPDPயின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமாரனின் தலைமையில் இயங்கும் கட்சியும் இந்த புதிய கூட்டணியில் உள்ளடங்கியமையால் சில கட்சிகள் அதிருப்தியை வெளியிட்டுள்ளன. இதனையடுத்து தமிழ் மக்கள் கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் என்பன இந்த புதிய கூட்டிலிருந்து வெளியேற தீர்மானித்துள்ளன. இதற்கமைய தமிழ் தேசிய கூட்டணியின் தேசிய அமைப்பாளர் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் மான் சின்னத்தில் போட்டியிட உள்ளதாகவும் அறிவித்துள்ளார். கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரேலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுக, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.